வழக்கறிஞருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நிதி நிறுவன மண்டல மேலாளர் மற்றும் கிளை மேலாளர் கைது. கைது செய்யப்பட்ட இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கோபியில் வழக்கறிஞரும் திராவிடர் கழக மாவட்ட செயலாளருமான சென்னியப்பனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த தனியார் நிதி நிறுவன மண்டல மேலாளர் மற்றும் கோபி கிளை மேலாளர் சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமங்கலம் அருகே உள்ள ராஜன் நகரை சேர்ந்தவர் ஸ்ரீதர். ஒர்க் ஷாப் தொழிலாளியான ஸ்ரீதர் கடந்த 8 மாதங்களுக்கு முன் கோபியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் 1,40,000 ரூபாய் கடனாக பெற்று 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பைக் ஒன்றை வாங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் ஸ்ரீதர் சத்தியமங்கலத்தில் பைக்கை நிறுத்திவிட்டு சிறிது நேரத்திற்கு பிறகு வந்தபோது அவரது பைக் திருடு போனது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீதர் அளித்த புகாரின் அடிப்படையில் சத்தியமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான பைக்கை தேடி வந்தனர். இந்நிலையில் நிதி நிறுவன ஊழியர்கள் பைக்கிற்கு வாங்கிய கடனை செலுத்துமாறு தொடர்ந்து ஸ்ரீதருக்கு அழுத்தம் கொடுத்து வந்துள்ளனர். அப்போது பைக் திருடு போனது குறித்து ஸ்ரீதர் கூறியபோது நிதி நிறுவன ஊழியர்கள் அதை கண்டுகொள்ளாமல் தவணை தொகையை செலுத்துமாறு தொடர்ந்து கூறி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஸ்ரீதர் கோபியில் உள்ள திராவிடர் கழக ஈரோடு மாவட்ட செயலாளராக உள்ள வழக்கறிஞர் சென்னியப்பனிடம் இது குறித்து கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் சென்னியப்பன் தனியார் நிதி நிறுவனத்திற்கு இது குறித்து நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியுள்ளார். நோட்டீஸை பெற்றுக்கொண்ட நிதி நிறுவன மண்டல மேலாளர் கார்த்தி என்பவரும் கிளை மேலாளர் நடராஜன் என்பவரும் வழக்கறிஞர் சென்னியப்பனை தொடர்பு கொண்டு தரக்குறைவான வார்த்தைகளால் பேசியதுடன் கொலை மிரட்டலும் விடுத்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி வழக்கறிஞர் சென்னியப்பன் இது குறித்து கோபி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கோபி போலீசார் திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் சென்னியப்பனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நிதி நிறுவன மண்டல மேலாளர் சித்தோட்டை சேர்ந்த கார்த்தி என்பவரையும் கோபி கிளை மேலாளர் நடராஜ் என்பவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட மண்டல மேலாளர் கார்த்தி மற்றும் கிளை மேலாளர் நடராஜ் ஆகியோர் கோபியில் உள்ள குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் 1 ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். திராவிடர் கழக மாவட்ட செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த தனியார் நிதி நிறுவன மண்டல மேலாளர் மற்றும் கிளை மேலாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.